இப்போ செங்கோட்டையன்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே வரும்போதே sasikala வந்து அண்ணே போயிட்டு வாங்கன்னு வழி அனுப்பி வைப்பாங்கன்னு சொல்லுவாப்புல. அப்போ நான் சொல்லுவேன், ஜெயலலிதாட்ட sasikala நல்லா இல்லை, நீங்கள் ஜெயலலிதாவோட முழு நம்பிக்கையோடு இருக்கீங்க, அதனால் உங்ககிட்ட அவங்க இறங்கி வராங்கன்னு. இப்போ வந்து எடப்பாடியால் அவர் நிறைய காயப்பட்டுட்டார். எடப்பாடியை தலைமையேற்று போகிறால் அவருக்கு எந்த லாபமும் இல்லை. அதனால் இந்த முறை ஃபைட் பண்ணுவார், நிற்பாருன்னு நான் கருதுறேன்.
இல்ல, அது sasikala வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா உள்ள?
சசிகலாவுக்கும் அவருக்கு நல்லுறவு இருக்குது, மெஜாரிட்டி அவர்கிட்ட இருக்குது.
இருக்கு.
தேர்தல் ஆணையம் என்ன சொல்ல போகிறதுங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதுக்கடையில் இன்னொரு பிளவு வந்ததுன்னா அதையும் சேர்த்து முடிவெடுப்பாங்க.
அப்படி பிளவு வந்தால் வந்து இரட்டை இலை முடக்கப்பட வாய்ப்பு இருக்கு இல்லையா?
அது போக போக தான் தெரியும். செந்தில் பாலாஜி இப்படி நிறைய பேர் வாங்கின மாதிரி இவங்களும் டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா அப்போ அதெல்லாம் எடப்பாடி பார்க்கும்போது தனக்கு வந்து லீடராக நிற்கணும்னா ஆனால் பாஜக கூட்டணி வேண்டான்னு தான் நிற்கிறாரு.
இன்னைக்கு OPS வந்து செய்தியாளர் சந்திப்புல திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு ஆதரவா பேசியிருக்கிறாரு. திரு செங்கோட்டையன் அவர்களே அணிகள் ஒன்றிணையணும், அதாவது பிரிஞ்சு போனவங்கெல்லாம் சேரணும், அதுதான் என்னுடைய விருப்பம் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வர்றாரு. அப்ப இந்த இதுல பார்க்கும்போது மீண்டும் sasikala அதிமுகவுக்கு உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா திரு செங்கோட்டையன் அவர்கள் கடந்த ஒரு வருடமாக sasikala அவர்களோடு தொடர்புல இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியும் கசியுது. அது அதிமுகல மீண்டும் sasikala வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது செங்கோட்டையன் அவர்களை பொறுத்தளவில் 2011 தேர்தலை வந்து செங்கோட்டையன் கையில் தான் பொறுப்பு ஆரம்பத்தில் கொடுத்துருந்தாங்க.
ஆமா.
அப்போ செங்கோட்டையன்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே வரும்போதே sasikala வந்து அண்ணே போயிட்டு வாங்கன்னு வழி அனுப்பி வைப்பாங்கன்னு சொல்லுவாப்புல.
ம்.
அப்போ நான் சொல்லுவேன், ஜெயலலிதாட்ட sasikala நல்லா இல்லை, நீங்கள் ஜெயலலிதாவோட முழு நம்பிக்கையோடு இருக்கீங்க, அதனால் உங்ககிட்ட அவங்க இறங்கி வராங்கன்னு. நாளைக்கு சூழ்நிலை எப்படி இருக்குன்னா ஜெயலலிதா மைண்ட் செட்டை வச்சு சொல்ல முடியாது. அவங்க ஒரு ஸ்டடி மைண்ட் இல்லாத ஒரு லேடி, எனக்கு லேடி, அவருக்கு லீடர் அம்மா, அது வேறு விஷயம்.
ம்.
அவர் அம்மாங்கிறத தாண்டி வேறு வார்த்தை ஜெயலலிதா பற்றி பேச மாட்டார். நமக்கு தேவையில்லை.
ம்.
நம்ம ஒரு ரெஸ்பெக்டை கொடுக்கணும் ஒரு தலைவருக்கு, அதை தாண்டி நம்ம ஓவர் ரெஸ்பெக்ட் நமக்கும் தேவையில்லை. அப்போ அவர் இந்த சூழ்நிலையில் அவர்கிட்ட சவுத்தில் எப்படி கேண்டிடேட்டு தேர்வு பண்ணணுன்னு பொறுப்பை ஒப்படைச்சிருந்தாங்க, கூட்டணி பொறுப்பையும் ஒப்படைச்சிருந்தாங்க. அப்போது அவர் ஒவ்வொரு தொகுதிக்கும் 3 MLA panel போட்டாப்புல. நான் சொன்னேன், சமூக நீதி அடிப்படையில் கேண்டிடேட் இருக்கணும்னு நான் சில விஷயங்கள்லாம் சொல்லி, பேனலில் இந்த கம்யூனிட்டியும் வைங்க, யாதவர்களை வைங்க பேனலில், இந்த தொகுதியில் முத்தரையர்களை பேனலில் வைங்க அப்படின்னு என்னோட கருத்தை, இந்த தொகுதியில் முஸ்லீமை கண்டிப்பாக பேனலில் வைங்க, அவர்கிட்ட பேனல் வந்து நான் தயார் பண்ணி பொதுவாக மிக்சடாக எல்லா இதுவுமே இது பண்ணி வரணும்னு சொன்னேன்.
ம்.
அங்கே கேண்டிடேட் லிஸ்ட் வரும்போது பேக்கிங் கம்யூனிட்டி பொலிட்டிக்ஸாக போச்சு.
ம்.
நான் யாதவர், முத்தரையர், முஸ்லீம்னு உள்ள இடத்துலலாம் கம்ப்ளீட்டாக முக்குலத்தோரே பெரிய அளவில் கொண்டாங்க. அப்போ sasikala அம்மையார் கொடுத்த லிஸ்ட் அங்கே இதாயிற்று. செங்கோட்டையனுக்கு டிக்கெட் கிடைக்குமாங்கிறது இதாயிடுச்சு. தோப்பு வெங்கடாச்சலம், KV Ramalingam, யார் யாரெல்லாமோ செங்கோட்டையனுக்கு எதிராக அங்கே அவங்க உருவாக்குனாங்க. ராவணன் ஒருத்தர் இருந்து செங்கோட்டையனை மார்ஜினலைஸ் பண்ணதுக்கு உருவாக்குனாப்புல. அமைச்சரவை வந்து அமைச்சரவையிலையும் செங்கோட்டையனுக்கு வந்து நல்ல லாகாக்கள் கிடைக்காம பார்த்துட்டாங்க. ஐடி அது ஃபஸ்ட்டில் அக்ரிகல்ச்சர் இருந்து அப்புறம் ஐடிக்கெல்லாம் மாற்றினாங்க. இது வந்து செங்கோட்டையனை வந்து ஜெயலலிதாக்கிட்டே உங்களை கவிழ்த்துருவாருங்கிற இதை sasikala டீம் வந்து போட்டுட்டாங்க. அப்போ ஜெயலலிதாவை இன்செக்யூர் மைண்டு உள்ளவங்க. ஸோ இன்செக்யூர் மைண்டு ஜெயலலிதா வந்து ஒரு 400 வண்டி செங்கோட்டையனுக்கு முன்னாடி போனதும் செங்கோட்டையனுக்கு எந்த ஆட்சி பொறுப்பும் இல்லாமல் கட்சி பொறுப்பும் இல்லாமல் அடிச்சிட்டாங்க. அது எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க யாரும். அது பல காரணங்களை சொன்னாலும் கூட ரியல் பொலிட்டிக்கல் ரீசன் தான் இது. ஒரு பிரிட்டிஷ் பழமொழி மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஒருத்தர் அடிக்கணுங்கிற மாதிரி அதை அடிச்சிருந்தாங்கன்னா ரியல் ரீசன் இதுதான். இந்த கட்டத்துக்கு பிறகு நான் வந்து செங்கோட்டையன்ட்ட sasikala செங்கோட்டையனில் sasikala கை வாங்கிட்டு, அப்போது நாளைக்கு ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு சசிகலாவை எதிர்த்து ஃபைட் பண்ணோம்னே நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் இருக்கணும்னே ஃபைட் பண்ணுவோம்னு நம்ம செங்கோட்டையன்ட்ட சொல்கிறோம். செங்கோட்டையனை வந்து அந்த சுச்சுவேஷன் வரட்டுன்னு பார்க்குறாரு. அந்த சுச்சுவேஷன் வரும்போது நான் ராஜ்யசபா உறுப்பினர், எம்ஜிஆர் தொண்டர், எங்கள் ஊர் பக்கத்து ஊருக்காரர், தீவிரமான எம்ஜிஆர் பக்தர், செட்டிக்குளம் சவுந்தரராஜன், அந்த ஊரில் ஜனதா கட்சியெல்லாம் எதிர்த்து அரசியல் தெளிவாக நடத்தின ஒரு சவுந்தரராஜன்.
ம்.
அவங்க அப்பா அவங்கெல்லாம் லோக்கல் செல்வாக்கானவங்க. அவங்க அந்த என்னோட நண்பர் கபடி பிளேயர், அவரையும் கூப்பிட்டுட்டு நம்ம போய் பார்க்கும்போது ஃபைட் பண்ணுன்னு சொல்லும்போது செங்கோட்டையன் என்ன பார்க்குறாருன்னா, கட்சி என்னால் உடஞ்சிதுன்னு அவ பேர் வராண்டாம் அப்படிங்கிறாப்புல.
ம்.
நடராஜன் ரொம்ப புத்திசாலித்தனமான அரசியல்வாதி, வெரி ஸ்மார்ட், வெரி இன்டெலிஜென்ட், சாதாரண ஆள் இல்லை.
ம். ம்.
அப்போ அவர் என்ன பார்க்குறாரு, நம்ம sasikala அம்மையார் இதை பிடிக்கிறதுக்கு யாரெல்லாம் எதிராக வருவாங்களோ அவங்களெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணுன்னு காம்ப்ரமைஸ் பண்ணுறாரு.
ம்.
அதில் சைதை துரைசாமி, செங்கோட்டையன், செங்கோட்டையனுக்கு அமைச்சர் பதவி, செங்கோட்டையனுக்கு கட்சி பதவி எல்லாமே கொடுத்து காம்ப்ரமைஸ் ஆயிடுறாப்புல. அப்போ அதிகாரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய sasikala அம்மையார்கிட்ட செங்கோட்டையன் காம்ப்ரமைஸ் ஆயிடுறாரு.
ம்.
நம்ம ஃபைட் பண்ணுவாருன்னு 2011 இருந்தே அவருக்கு sasikala தரப்பில் இருந்து கிடைச்ச பின்னடைவுகளெல்லாம் பயன்படுத்தி நாம் ஃபைட் பண்ணோன்னே அவரை நம்ம டீம் டெவலப் பண்ணி அந்த இதுக்குள்ளே முன்னுக்கும்போது ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன், எளிமையானவர்.
ம்.
அவர் வந்து இந்த இடத்துல ஃபைட் பண்ண முடியாது, நம்மளை மதித்து காம்ப்ரமைஸுக்கு வராங்க. அப்போ இன்னொரு டீம் இவரை சசிகலாவுக்கு எதிராக ஒரு நாடார் டீம் வந்து செங்கோட்டையனை ஃபைட்டுக்கு கொண்டு நிறுத்திடுவாங்கன்னு சொல்லும்போது நடராஜனுக்கு எல்லா இதுவுமே தெரியும். அந்த காலகட்டத்தில் தான் தம்பி லட்சுமணனோட தமிழக அரசியல் பத்திரிகையெல்லாம் நடராஜனுக்கு எதிராக ரெண்டு பக்க கட்டுரையெல்லாம் எழுதி நடராஜனுக்கு நமக்கு ஒரு பெரிய மோதல் போக்கே உருவாயிருந்தது. அப்போ செங்கோட்டையன் காம்ப்ரமைஸ் போகிறது நல்லதுன்னு நினச்சிட்டார், சரண்டர் ஆகலை, காம்ப்ரமைஸ் போனார்.
ம்.
ஆனால் வந்து காலம் சூழ்நிலை வந்து சசிகலாவை மோடி அடிச்சிட்டார், அது உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
அது எங்கள் டீம் தான் அதில் நின்று டெல்லிக்கு படையெடுத்து தமிழிசை அம்மையார், இன்னும் தமிழிசை அம்மையார் தவிர இன்னொருத்தர் மாநில பாஜக தலைவராக இருந்தால் sasikala குடும்பம் தான் இன்னும் சிஎமாக இருந்துகிட்டு இருப்பாங்க.
ம்.
sasikala அம்மையார் குடும்பம் தான் இன்னும் டாக்டர் தமிழிசை அன்னை பாஜக தலைவராக இல்லாமல் இருந்தால் இருந்துகிட்டு இருப்பாங்க. அதே போல் ஜெயலலிதா வந்து sasikala அம்மையாருக்கு மெம்பர்ஷிப் கார்டு கொடுக்கலங்கிற ஒரு இதை அன்னைக்கு ராஜ்யசபா உறுப்பினராக இருந்த sasikala புஷ்பா அம்மையார் வந்து home ministry, CBI, election commission எல்லாருக்குமே மனு கொடுத்ததில் அவங்க பொறுப்பு பொதுச் செயலாளருங்கிறதோட நின்றுக்கிட்டாங்க. பொதுச் செயலாளர்னு வாய்டபுளாக தேர்ந்தெடுத்துக்கிட்டு அப்புறம் வேலிடாக்கக்குள்ள முயற்சியை எடுக்கலை. அது காரணம் மெம்பர்ஷிப்பே கொடுக்கலங்கிற sasikala புஷ்பா அம்மையார் எங்ககிட்ட சொன்ன தகவலில் இருந்து தான், இல்லைண்ணே அது சேர்த்துக்கிட்டாங்களே தவிர மெம்பர்ஷிப் ஷேர் கொடுக்கல. ஜெயலலிதா வந்து சசிகலாவை கண்டு அச்சப்பட்டுட்டு இருந்தாங்க, கவுத்துருவாங்களோன்னு. செங்கோட்டையன் கண்டு அச்சப்பட்டு இருந்தாங்க, சசிகலாவை கொண்டு தன்னை கவுத்துருவாங்களோ அச்சப்பட்டுட்டு இருந்தாங்கிறத நான், மோகன், நான், கண்ணன், என் தம்பி கோசல்ராம் எல்லாம் இருக்கும்போது டெல்லியில் வந்து இந்த தகவலை சொன்னாங்க. அப்போ தான் நான் உடனே சொன்னேன், இந்த sasikala உறுப்பினரே இல்லைன்னு ஒரு மனு கொடுங்கங்கிறத சொன்னேன். ராஜ்நாத் சிங்கை பார்த்து கொடுத்தாப்புல, சிபிஐ கொடுத்தாப்புல, இது எலெக்ஷன் கமிஷனுக்கு கொடுத்தாப்புல. தென் அவங்க பொறுப்பு பொதுச் செயலாளர் போட்டனால தான் பொதுச் செயலாளராக வர முடியாமல் sasikala போயிட்டு. ஆனால் செங்கோட்டை அண்ணன் அவ்வளோ விரோதமாக இருந்தவர் கடைசி கட்டத்தில் sasikala அம்மையார் தனக்கு செய்த நன்மையை நன்றியோடு யோசித்து பார்க்குறாரு. இதான் ஒருத்தரோட கேரக்டர். நாம் sasikala அம்மையார் அடித்தோம்னா நடராஜன் வந்து தேவர்களை பார்த்து அடிக்கிறார் தேவாரம்னு ஜெயலலிதா பேர் அதிமுக நமது எம்ஜிஆர்ல அறிக்கை விடுறாரு. அப்போ ஒரு ஜாதிக்கு எதிராக ஒரு கட்டமைப்பை உருவாக்கும் போது தேவாரம் வந்து அவர்கிட்ட வேலை பார்த்த முக்குலத்தோர் ஆனஸ்ட் ஆஃபீஸர்ஸே சொல்லுவாங்க, அவர் ஜாதிக்கு கடந்து எல்லா திறமையான ஆஃபீஸர்ஸையும் என்டர்டெயின் பண்ணக்கூடியவர்னு சொல்லக்கூடியவர். ஜாதி பார்த்தாலும் அவர் செயல்படக்கூடியவர் அல்ல. ஆனால் நடராஜன் வந்து 87 எம்ஜிஆர் இறந்ததுமே அந்த இதை பண்ணார். முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் ரெண்டு தமிழர்கள், ரெண்டு பிரதமரை கமாண்ட் பண்ண அப்பர் காஸ்ட் கயஸ்தா பிராமின் பிரைம் மினிஸ்டர்ஸை கமாண்ட் பண்ணின ஒரு தமிழன், வரலாற்றில் இல்லாத நிகழ்வு. ஒரு 500 வருஷமானாலும் அந்த மாதிரி ஒரு அதிகார பலத்துக்குள்ளே இருந்த ஒரு தமிழனை நம்ம பார்த்துருக்க முடியாது இந்தியாவில். அப்படி இருந்த ஒரு தமிழன் படம் வந்து முள்ளிவாய்க்கு முற்றத்தில் இல்லை, காமராஜ் படம் தான். அப்போ நீங்கள் அவ்வளோக்குள்ளே பண்ணும்போது நாமளும் ஐயா தாணுலிங்க நாடார் வழியில் வந்தவங்க, ஒரு கல் அடித்தா ரெண்டு கல்லால் அடிச்சும்போது நீங்கள் அந்த அளவுக்கு ஒரு ஆன்டி நாடார் பொலிட்டிக்ஸ் பண்ணும்போது உங்களை அலோவ் பண்ணக்கூடாதுங்கிறத நாமளும் எடுத்து முயற்சி பண்ணோம். அதுக்கு தான் செங்கோட்டை அண்ணனை பார்த்து நீங்கள் ஃபைட் பண்ணணும்லாம் நாம் சொன்னோம். அவர் ஃபைட் பண்ணலை. அப்புறம் நடந்த விஷயங்கள் மோடியால் sasikala அம்மையார் கிராக் டவுன் ஆனது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், நான் பலமுறை சொல்லிட்டேன். இந்த இடத்துக்குள்ளே செங்கோட்டை அண்ணனுக்கு சிறப்பு என்னென்னா, தன்னை மீண்டும் உருவாக்கி விட்டது, தன்னை மீண்டும் அமைச்சராட்டும் இதாட்டம் ஆக்குனது சசிகலாங்கிற அந்த இது அவருக்கு இருந்தது.
sasikala.
அந்த இதை வந்து இன்றைக்கும் அவருக்கு அந்த உணர்வு இருக்கலாம். இப்போ நமக்கு sasikala நடராஜனுக்காக sasikala நாம பார்க்குற பார்வை வேறு. அவர் லாஸ்ட்டு லக்கில் வந்து அமைச்சர் பதவி, கட்சி பதவி எல்லாம் கொடுக்கும்போது sasikala அம்மையாருக்கு பாசிட்டிவாக வந்திருந்தார். என்கிட்டே வந்து அவங்க அம்மையார் பொதுச் செயலாளர் அவங்க இருக்கக்கூடிய பட்சத்தில் அதை எப்படி டெவலப் பண்ணுறதுங்கிறதுக்கெல்லாம் அவர் திட்டங்களை வச்சுருந்தார். அந்த திட்டங்களெல்லாம் இப்போ எடப்பாடிக்கு சொல்லியிருக்கலாம். நான் அதை பொது வழியில் அந்த திட்டங்களை சொல்ல விரும்பலை. ரொம்ப பிரமாதமான திட்டங்களெல்லாம் வச்சுருந்தார். என்கிட்ட ஒரு 45 நிமிஷம் அதுக்கு பிறகு உள்ள இதில் இருந்து பேசும்போது ஒவ்வொன்றையா எக்ஸ்பிளைன் பண்ணார். மீண்டும் அமைச்சரான பிறகு என்ன கன்வின்ஸ் பண்ணதிலே குறியாக இருந்தார். இந்த சூழ்நிலையில் நான் ஃபைட் பண்ணலை வக்கீல், தப்பாக நினைக்காண்டாங்கிற சொல்ல இருந்தார். அந்த அளவுக்கு ஒரு மெக்கனானிமிட்டி உள்ள ஒரு மனிதர். இப்போ வந்து எடப்பாடியால் அவர் நிறைய காயப்பட்டுட்டார். எடப்பாடியை தலைமையேற்று போகிறதால அவருக்கு எந்த லாபமும் இல்லை. அதனால் இந்த முறை ஃபைட் பண்ணுவார், நிற்பாருன்னு நான் கருதுறேன்.
இல்ல, அது sasikala வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? உள்ள
sasikalaவுக்கும் அவருக்கும் நல்ல உறவு இருக்குது.
இருக்கு.
sasikalaவும் அவரும் கம்பைன் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் எடப்பாடி இரட்டை தலைமைன்னு அதை கொண்டு வந்தார் பன்னீர்செல்வத்தை.
ம்.
அப்புறம் அதில் ஸ்டெபிளைஸ் ஆகிட்டு பன்னீர்செல்வத்தை கலத்தி விட்டுக்கிட்டு ஒற்றை தலைமையாக வந்தார். இன்னும் ஸ்டெபிளைஸ் ஆனால் நான் கருணாநிதி மாதிரி, ஜெயலலிதா மாதிரி, எம்ஜிஆர் மாதிரி நான் தான் எல்லான்னு வருவார். தப்பு இல்லை, எல்லாருமே அரசியல் அப்படி வர்றது தான். இவரும் அதை வர முயற்சி பண்ணுவார். அதை ஏற்றுக்கிட்டு ஆமா ஆமான்னு போகிறதும் KP Munusamy, CV Shanmugam இவங்களோட முடிவு, வேலுமணி இவங்களோட முடிவு. என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு அவங்க தான் முடிவு எடுத்துக்கணும். பட் எடப்பாடிக்கு நோக்கம் தான் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு தன்னை கொண்டு வருது. அதை செங்கோட்டையன் ஏற்றுக்கல. என்ன லாபம் இருக்கும்? வெற்றியை கொடுத்துட்டா கூட போயிடுவாங்க அரசியலில்.
ம்.
ஜெயலலிதாவை என்னெல்லாம் ஏசுனாங்க, வெற்றியை கொடுத்தவங்க பின்னாடி போயிட்டாங்க. அரசியலில் வெற்றியும் அதிகாரம் தான் பேசும். அன்னைக்கு sasikala அம்மையார் கூட செங்கோட்டையனை காம்ப்ரமைஸ் பண்ணாருன்னா அதிகாரத்தில் அதிகாரம் sasikala அம்மையார் கையில் இருந்து அவங்களால இவரை மந்திரியாக ஆக்க முடியாத சக்தி இருந்தது, அவங்களுக்கு கட்சி நிர்வாகக்கூடிய சக்தி இருந்தது.
ம்.
இன்னைக்கு அதிகாரமற்ற எடப்பாடி பழனிசாமி தான் எம்ஜிஆருக்கு ஜெயலலிதான்னு சொல்கிறத செங்கோட்டையை ஏற்றுக்கல.
இப்ப நேத்து உயர்நீதிமன்றம் வந்து அந்த ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அதுல தேர்தல் ஆணையம் இந்த பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுத்தது, இதுக்கெல்லாம் அவங்க விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது எப்படி பாக்குறீங்க அதை?
எடப்பாடிக்கு நெருக்கடி தான்.
ம்.
ஆனால் கட்சி அவர்கிட்ட மெஜாரிட்டி இருக்குது,
ம்.
எம்எல்ஏக்கள் இருக்குது. இன்னொரு பிளவு கட்சிக்குள்ளே வந்தால் அதோட சேர்ந்து இது விசாரிக்கப்படலாம்.
ம்.
அது இன்னொரு பிளவு வந்தால் ரெட்டெல்லாம் முடக்கப்படலாம்.
ம்.
அல்லது இதற்கான சான்சஸ் ரிமோட்டு தான்.
ம்.
ஒருவேளையில் முறைப்படி அதிமுக சட்ட விதிப்படி பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுப்பலன்னு ஒரு இது வரலாம். என்றாலும் குமஸ்தாதான்னு சொல்லக்கூடிய சிவி சண்முகத்துக்கிட்டே ஒரு பதட்டம் தெரியுது. அதை எடுத்து போட்டு பாருங்க, கொஞ்சம் பதட்டப்படுறாரு பாருங்க சிவி சண்முகம்.
ம்.
சகோதரரே, நீங்கள் பதட்டப்படுறீங்க, எல்லாருக்கும் அதை பார்த்தா தெரியும். ஸோ இந்த இடத்துக்குள்ளே வந்து கட்சி மெஜாரிட்டி இதெல்லாம் எடப்பாடிட்டு இருக்குங்கிறத நம்ம மறுத்து பேசுனா நம்மளை மக்கள் ஏற்றுக்க மாட்டான். மெஜாரிட்டி அவர்கிட்ட இருக்குது. தேர்தல் ஆணையம் என்ன சொல்ல போகிறதுங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதுக்கடையில் இன்னொரு பிளவு வந்ததுன்னா அதையும் சேர்த்து முடிவெடுப்பாங்க.
அப்படி பிளவு வந்தால் வந்து இரட்டை இலை முடக்கப்பட வாய்ப்பு இருக்கு இல்லையா? இன்னும் தேர்தல் ஒரு வருடம் தான் இருக்கு, முடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அது போக போக தான் தெரியும். ஏன்னா ஏற்கனவே நான் ரெட்டலை முடக்கணும்னு சொல்லி கடைசி நேரத்தில் நான் அது சம்பந்தப்பட்ட பிளேயர்ஸ் எல்லாத்திட்டையும் பேசுகிறேன்.
ம்.
ஒருத்தர் ரெட்டலைலாம் அவர் கிடைக்காதுங்கன்னு சொல்லிட்டாரு. இன்னொருத்தர் வாய்ப்பே இல்லைங்கிறாரு. நானும் கிடைக்காத நம்பிக்கையில இருக்கிறேன். நான் யார்கிட்டையும் வெளிப்படையாக சொல்லலை. ஆனால் எடப்பாடி நம்பகத்தன்மையற்றவர், ரெட்டையிலையை முடக்கணும்னு மோடிக்கிட்ட நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் கடைசி நிமிஷத்தில் ரெட்டையில கர்நாடகா எலெக்ஷன் கையில் இதில் அவர்கிட்ட போயிட்டு நம்ம தோத்த இடம், மீண்டும் தோத்த இடத்துல நான் போர் புரிய விரும்பலை. அவருக்கு கட்சி மெஜாரிட்டி இருக்குது, எம்எல்ஏக்கள் இருக்குங்கிற கருத்தை சொல்கிறேன். இன்னொரு பிளவு வந்தால் முடக்கப்படலாம். ஒரு வேளையில் கட்சி சட்ட
பைலா.
விதிப்படி பைலா சைதை துரைசாமி, கேசி பழனிசாமிலாம் சொல்கிறாங்களே தொண்டர்களால், அந்த இது பண்ணலைங்கிறது எல்லா அரசியல் கட்சிக்கும் இந்தியா பாடங்கிறதுல மாற்றப்படலாம். இதை தவிர எடப்பாடி கிட்ட நாம் ரெட்டலையில் தோத்த இடம். ஆனால் நான் ரெட்டலை வந்து வன்னியர் கொங்கு வேளாளர் ரெண்டு சாதியை தவிர மற்ற ஜாதிகளுக்கு பலனளிக்காத சிம்பலுங்கிறத தான் எல்லா ஜாதி சங்கங்கள்ட்டையும் நான் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறேன். அதை நாம் வெளிப்படையாக சொல்லி தான் நம்ம செய்வோம். ஒரு பழமொழி உண்டா, சிங்கம் எங்கேயாவது மறைஞ்சிருந்து சண்டை போடுறதை பார்த்துறீங்களா, நிறைய எங்கேயாவது நேருக்கு நேர் சண்டை போடுறதை பார்த்துறீங்களான்னு சொல்ற மாதிரி நம்மகிட்ட நியாயம் இருக்குது, சமநீதி பார்வையில் அதை தான் பண்ணிட்டு இருக்கோம். ரெட்டலை ஃப்ரீஸு நம்மளோட அஜெண்டா இல்லை.